ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. 2 BHK just 49 lakhs. Call 7717273747.
Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, ஜனவரி மாதத்திற்கான ராசி பலன்கள் மற்றும் நட்சத்திரத்துக்கான முருகர் மெசேஜ், அதை பத்தி தான் பேச போறோம். ஸோ முருகர் மெசேஜ் அப்படின்னு சொல்லும் போதே யார் நம்ம ஷோல இருக்காங்க அப்படின்றத எல்லாருமே கண்டுபிடிச்சிருப்பீங்க. தென்னிந்தியாவின் தலை சிறந்த tarot card reader and spiritual healer Sara தான் இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
ஓகே மேம். ஸோ நிறைய விஷயங்கள் வந்து பேசலாம். முதல்ல ராசி பலன்கள் பத்தி பேசிடலாம். தனுசு ராசிக்கான பொது பலன்கள் பத்தி பார்த்துடலாம். இந்த வருடம் முதல் மாசமான ஜனவரி மாசம் தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு மேம்? என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் உங்க வாழ்க்கையில நடக்கும்?
ஸோ தனுசு ராசி இவங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத ஃபர்ஸ்ட் ஒரு பொது பலன்களாக பார்த்துடலாம். ஸோ தனுசு ராசி இவங்களுக்கு என்ன கார்ட்ஸ் வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். தனுசு ராசி. ஸோ இவங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, பழசெல்லாம் முடிச்சுட்டு மூட்டை கட்டி தூக்கி போட்டுட்டு புதிய ஒரு அத்தியாயத்துக்குள்ளே போகிற மாதிரி. அதாவது வருடத்துக்கு ஒரு முறை வந்து வருடம் ஃபுல்லாக தேர் வந்து ஒரு மூலையில் ஒரு கேரேஜ் மாதிரி ஒரு இதில் போட்டு பூட்டி வச்சுருப்பாங்க. ஸோ வருடத்துக்கு ஒரு முறை அதை எடுத்து புதுப்பிச்சு அதை நகர்வலம் கொண்டு போவாங்க. அப்போ அந்த தேரோட அழகே வந்து அவ்வளோ பிரமிப்பாக இருக்கும். அவ்வளோ நாள் அது அதே இடத்துல கிராஸ் பண்ணி போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க மக்கள், அப்போ கவனிக்க மாட்டாங்க. ஆனால் அதுவே அது புதுப்பிச்சு கொண்டு போகும்போது எல்லாரோடைய பார்வையும் அந்த தேர் மேலே தான் இருக்கும்.
ம்.
அப்படி இவங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கை வந்து மாறும் கண்டிப்பாக.
ம்.
ஸோ பழைய விஷயங்கள் எல்லாத்தையும் அவங்க தூக்கி மூட்டைக்கட்டி போட்டுட்டு புதிய விஷயங்களுக்குள்ளே இறங்குவாங்க. அவங்க லைஃப்பை அகைன் அவங்களோட கையில் எடுப்பாங்க. ஸோ ஒரு புதிய பயணத்தை நோக்கி போவாங்க. அப்போ எல்லாரோடைய பார்வையும் அவங்க மேலே கண்டிப்பாக வந்து படும். நிறைய பேர் வந்து நிறைய ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வாங்க இந்த மாதத்துல. சில பேர் வெளிநாடு போகிறதுக்கான விஷயங்களை மேற்கொள்வாங்க. இதில் ஏற்படக்கூடிய நன்மைகள் தீமைகள் எதாக இருந்தாலும் அது என்னோட போகட்டும், நான் பார்த்துக்கிறேன், இது என்னோட லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட வாழ்க்கையில ஒரு புதிய அத்தியாயத்துல கண்டிப்பா அடி எடுத்து வைப்பாங்க. அந்த ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த மாதம் அவங்களுக்கு அமையும். சில பேருக்கு அது ஒரு வாய்ப்பாவே வரும். ஏதாவது ஒரு வாய்ப்பு வந்து, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாடுகள்ல இருந்து வாய்ப்பு கிடைக்கிறது, வெளியூர்ல இருந்து அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது, வேலை தொழில் ரீதியான வாய்ப்புகள். ஸோ அப்போ நான் வந்து ஓகே, நான் குண்டு சட்டிலே குதிரை ஓட்டினது போதும், நான் வெளியே ஊருக்கு போகிறேன், வெளியே நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன், என்னுடைய பிஸ்னஸாக இருக்கட்டும் இல்லை என்னுடைய பேஷனாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் என்னுடைய உலக அளவில் நான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறேன், சாரி, உலக அளவில் நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணி நான் கொண்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து அவங்களுடைய அந்த வாழ்க்கை தரத்தை வந்து வெளி உலகத்துக்கு கொண்டு போவாங்க.
ம்.
ஸோ அது ஒரு மிகப்பெரிய நன்மையான தொடக்கமாக இருக்கும். அப்படியான ஒரு சூழல் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படும்.
Okay ma'am. So நிறைய ஆன்மீக பயணங்கள் வந்து மேற்கொள்வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. குறிப்பா வந்து இந்தந்த இடத்துக்கு போனீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பா இருக்கும் இந்த மாதம் அப்படின்னா என்னென்ன இடம்?
ஸோ தூரமாக எங்கேயாவது வெக்கேஷன் மாதிரி போகலாம்.
ம்
அடிக்கடி போகிற இடம் இல்லாமல் ஒரு வெக்கேஷன் அவங்க முடிவு பண்ணால் கூட அடிக்கடி போகிற இடம் இல்லாமல் வெளியூருக்கு போகலாம், போகாத இடத்துக்கு போகலாம்.
ம் சரி.
இப்போ பொங்கல் லீவ்லாம் வருது, நான் எங்கேயாவது வருட வருடம் ஒரே இடத்துக்கு தான் நாங்கள் பொங்கல் லீவுக்கு போவோம் அப்படி இல்லாமல் வேற ஏதாவது புதுசாக ஒரு இடத்த சூஸ் பண்ணி போகலாம். அங்கே நிறைய அனுபவங்கள் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். அந்த மாதிரி ஏதாவது ட்ராவல் ரிலேட்டடான ஏதாவது ஒரு விஷயத்தை கையில் எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு நிறைய அனுபவங்களும் கிடைக்கும், நிறைய அந்த சர்க்கிளும் வந்து பெருசாகும்.
இப்போ நீங்க சொன்னீங்க நிறைய விஷயங்களை வந்து மூட்டை கட்டி, அதாவது பழைய விஷயங்களை மூட்டை கட்டி தூக்கி போட்டுட்டு புது விஷயத்தை தொடங்கினா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. ஆனா இன்னுமே நிறைய பேருக்கு என்ன ஒரு பிரச்சனைனா அந்த பழைய விஷயங்களுக்குள்ளேயே சிக்கிட்டு இருக்காங்க, என்னால அதுல இருந்து வெளியே வர முடியல அப்படின்ற மாதிரி ஆட்களுக்கு என்ன சொல்றீங்க?
ஒன்றும் இல்லை, பிரபஞ்சத்துக்கிட்டேயோ இல்லை அவங்க நம்பக்கூடிய தெய்வத்துக்கிட்டேயோ எனக்கு வந்து பழைய விஷயங்கள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரணும், நான் புதிய பயணத்தை நோக்கி அடியெடுத்து வைக்கணும், அதுக்கான மன தைரியம் என்கிட்ட இருக்கு, அதற்கான சூழலை மட்டும் நீங்கள் உருவாக்கி கொடுங்க, நான் நன்றி உணர்வோடு இருப்பேன் அப்படின்ற ஒரு விஷயத்த ஒரு ப்ரேயராக அவங்க வச்சா போதும். கண்டிப்பாக இந்த மாதம் வந்து அவங்க இந்த மாதம் 13ஆம் தேதிக்குள்ள 13 நாட்களுக்குள்ளே, ஜனவரி மாதம் 13 நாட்களுக்குள்ளே அவங்களுக்கு அந்த புதிய சூழல் உருவாகும். பிரபஞ்சம் அதை உருவாக்கி கொடுக்கும்.
தனுசு ராசிக்கான நட்சத்திரங்களுக்கான முருகர் மெசேஜ் என்னன்னு பார்த்துடலாமா?
கண்டிப்பா. ஓம் முருகா, குருமுருகா, அருள்முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாக்ஷரனே, என் வாக்கிலும் நினைவிலும் நீ நின்று காக்க.
சிறப்பு மேம். தனுசு ராசி மூலம் நட்சத்திரக்கான முருகர் மெசேஜ் என்னவா மேம் இருக்கும்?
ஸோ மூல நட்சத்திரம் இவங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ மூல நட்சத்திரம் முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ், நல்ல குடும்பம், நல்ல ஒரு சுற்றுச்சூழல், இது எல்லாமே அவங்களுக்கு நிச்சயமா வாழ்க்கையில கிடைக்கும். ஆல்ரெடி அந்த மாதிரி வாழ்க்கையில அவங்களுக்கு கிடைச்சிருக்குன்னா அதை தக்க வச்சுக்கிறதுக்கு கண்டிப்பா முருகர் வழிபாடு ரொம்ப மிக மிக அவசியம். இந்த மாதத்துல இருந்து அவங்கள முருகர் வழிபாடு தினமும் கூட மேற்கொள்ளலாம். நான் எப்பயாவது செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை தான் பண்றேன், இல்லை டைம் கிடைக்கும் போது பண்றேன்னு இல்லாம டெய்லி முருகருக்கு ஒரு விளக்கேற்றி வச்சு ஒரு 5 நிமிஷம் ப்ரேயர் பண்ணிட்டு அவங்களோட நாட்களை தொடங்கும் போது கண்டிப்பா இந்த மாத இறுதிக்குள்ளேயே கூட அவங்களுக்கு அந்த நல்ல ஒரு குடும்ப சூழல் உருவாகிறத கண் கூட அவங்களால பார்க்க முடியும். ஸோ முருகரோட துணை எப்போவுமே அதற்கு இருக்கும் அப்படின்றது முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ் ஆகும்.
மேம் அடுத்ததாக பூராடம் நட்சத்திரம், அவங்களுக்கு முருகரோட மெசேஜ் என்னவா மேம் இருக்கும்?
ஸோ பூராட நட்சத்திரம் இவங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ், பூராட நட்சத்திரம் முருகர் இவங்களுக்கு தரக்கூடியது ரொம்ப புதுமை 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 அப்படி போயிட்டே, சாரி, புதுமை புதுமை போயிட்டே இருக்காங்க.
ம்.
ஸோ புதுமை போக போக பழமையை வந்து மறந்துக்கிட்டே வராங்க. எந்த அளவுக்கு புதுமையில நல்ல விஷயங்கள் இருக்கோ பழமையிலையும் அதை விட அதிகமான விஷயங்கள் நல்ல விஷயங்கள் இருக்கு.
ம்.
அப்போ பழமையை விட்டுறக்கூடாது. அதே மாதிரி இவங்க கண்ணுக்கு பார்க்குற எல்லாரும் நல்லா இருக்கிறவங்க எல்லாம் நல்லவங்க. ஸோ இந்த வெள்ளையா இருக்கிறவங்க பொய் சொல்ல மாட்டாங்க, அந்த மாதிரி ஒரு விஷயம்.
ம்.
நல்லா இருக்கிறாங்க பார்க்கறதுக்கு, அப்போ அவங்க நல்லவங்களா இருப்பாங்க. இந்த பொருள் நல்லா இருக்கு பார்க்க, அப்போ அது வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்படிலாம் இருக்கக்கூடாது. அது எல்லாமே வந்து தீமையும் பல நேரங்களில் நல்ல ஒரு தோற்றம் அளிக்கும். ஸோ அந்த பழமையான விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் வந்து அப்படி இப்படி இருந்தாலுமே, ஒரு மாதிரி குறைகள் இருந்தாலுமே, ஆனால் அதில் எல்லாம் நல்ல விஷயங்கள் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கும் நிறையவே.
ம்.
இவங்களுடைய குணமும் அந்த மாதிரி இருக்கும், நல்ல குணங்கள் இருக்கும், அது ஏதோ ஒரு மூலையில ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கும். ஸோ அப்போது அதெல்லாம் வந்து கைவிடவே கூடாது. பார்க்கக்கூடிய புதிய விஷயங்களுக்காக, ஷைனாக இருக்கக்கூடிய விஷயங்களுக்காக. ஸோ இதை மட்டும் ஃபாலோ பண்ணாங்கன்னா காலம் கடந்தாவது அவங்களுடைய குணத்துக்காவது அவங்களுக்கான வெற்றி கிடைக்கும் நிச்சயமா. முருகர் அதை உருவாக்கி கொடுப்பார் அப்படின்றது தான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு.
Okay ma'am. So பழமையை வந்து மறக்கக்கூடாது, பழசை எப்பவுமே கைவிற்றக்கூடாது, அப்படி இருந்தாலே வந்துட்டு வெற்றி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அடுத்ததாக உத்ராட நட்சத்திரர்களுக்காக முருகர் மெசேஜ் என்னவா இருக்கும்?
ஸோ உத்திராட நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். உத்திராடம் இவங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, முருகரும் விநாயகரும் எப்பவுமே உங்களுக்கு துணையா இருப்பாங்க. ஸோ அந்த துணை எப்படி இருக்கும்னா, இவங்க கூட பிறந்தவங்க இருந்து சப்போர்ட் பண்ணால் எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு துணை நிச்சயமா இவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்தும் கிடைக்கும். அதனால எனக்கு யாருமே இல்லை, எனக்கு யாருமே எந்த ஒரு உதவியும் பண்ண மாட்டாங்க, எனக்கு சப்போர்ட்டே இல்லை, நான் எப்படி வந்து இவ்வளோ பெரிய விஷயத்த கையில் எடுப்பேன் மேற்கொள்வேன், அந்த மாதிரி எந்த ஒரு கலக்கமும் வேண்டாம். முருகர் விநாயகர் இவங்க ரெண்டு பேரை அண்ணா தம்பியா எடுத்துக்கிட்டா போதும். இவங்க கூட இருந்து எல்லா விஷயங்களையும் நல்ல விதமாக நடத்தி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய இடையூறுகள் தடைகள் எல்லாத்தையும் முறியடிப்பாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரையும் அவங்க ஒரு அண்ணன் தம்பியா சேர்ந்து மூன்று பேரா சேர்ந்தே அவங்க செயல்படும் போது பெரிய இலக்குகளை கூட அடைய முடியும் அப்படின்றதுதான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு.
ம். வேற எதுவுமே பண்ண வேணாம், முருகரை வந்துட்டு துணையா நினைச்சா, முருகனோட விநாயகரையும் முருகரையும் துணையா நினைச்சாலே போதும், முருகரோட அருள் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. பொது பலன்களா இருக்கட்டும், தனுசு ராசிக்கான நட்சத்திரத்தோட முருகன் மெசேஜா இருக்கட்டும், எல்லாமே தெளிவா வந்துட்டு சிறப்பா வந்துட்டு பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி மேம்.
நன்றி.
நீங்க முருக பக்தரா? உங்களுக்கு முருகனோட அருள் வந்து முழுமையா கிடைக்க வேலும் மயிலும் துணை அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க.